வணக்கம். அட்டகத்தி, மெட்ராஸ் அப்படின்ட்டு இரண்டு படங்களை இயக்குனர் pa.ranjith அவர்கள் இயக்கின போது pa.ranjith அப்படிங்கிறவர் யாரு அப்படின்ட்டு ஒரு சின்ன அறிமுகம் சமுதாயத்தில் உருவானது. அதுக்கப்புறம் கபாலி அப்படிங்கிற படத்தை rajinikanth அவர்களை வச்சு எப்போ இயக்கினாங்களோ அப்போதான் pa.ranjith அவர்களுக்கான அங்கீகாரங்கிறது ரொம்பவும் அதிகமாச்சு. pa.ranjith அப்படிங்கிற ஒரு இயக்குனர் தமிழ் சினிமாவில் இருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயமே எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சது. அந்த கபாலி படத்துக்கு அப்புறம் சமீபத்தில் வெளிவந்த kaala படத்தின் மூலமா pa.ranjith அவர்களுக்கான அந்த அங்கீகாரங்கிறது பல மடங்கு அதிகமாக இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு உதாரணமான ஒரு நிகழ்ச்சி தான் இன்னைக்கு நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, ராகுல் காந்தி அவர்கள் இயக்குனர் pa.ranjith அவர்களையும் நடிகர் கலையரசன் அவர்களையும் நேரில் அழைச்சு புகைப்படம் எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நேரம் இயக்குனர் pa.ranjith அவர்களோட ராகுல் காந்தி அவர்கள் கலந்துரையாடி இருக்காங்க. அந்த உரையாடலில் ரெண்டு பேரும் என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சினிமா சம்பந்தப்பட்ட பல்வேறு விஷயங்களையும் அரசியல் சார்ந்த பல்வேறு விஷயங்களையும் ரெண்டு பேருமே பேசியிருக்காங்க. இந்த விஷயத்த ராகுல் காந்தி அவர்களும் சரி இயக்குனர் pa.ranjith அவர்களும் சரி தங்களுடைய அபிஷியலான ட்விட்டர் பக்கங்களில் தெரிவிச்சிருக்காங்க. இதை பார்த்துட்டு ஒருத்தர் வந்து ஒரு நெட்டிசன் ஒருத்தர் ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தாரு. என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ஒரு படைப்பின் மூலமாக ஒரு தாக்கத்தையோ ஒரு விளைவையோ ஏற்படுத்த முடியுமா அப்படின்னு கேட்டா அதுக்கான ஒரு உதாரணம் தான் இயக்குனர் pa.ranjith அவர்கள் வந்து ராகுல் காந்தி அவர்களோட சேர்ந்திருக்கிற இந்த புகைப்படம். ஒரு படைப்பின் மூலமா எந்த ஒரு தாக்கத்தையும் எந்த ஒரு விளைவையும் ஏற்படுத்த முடியும், அதுக்கு உதாரணமா அமைஞ்சிருக்கிறது தான் இந்த சந்திப்பு. அது மட்டும் இல்லாம ஒரு தேசிய கட்சியினுடைய தலைவரான ராகுல் காந்தி pa.ranjith அவர்களை நேரில் சந்திச்சு புகைப்படம் எடுக்கிறார் அப்படின்னா அதுக்கு காரணம் kaala அப்படிங்கிற படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தான் இந்த ஒரு சந்திப்பு நடந்திருக்கு. அதுக்கு முக்கியமான ஒரு காரணமா kaala அமைஞ்சிருக்கு. kaala படத்தின் மூலமா இயக்குனர் pa.ranjith அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் சமுதாயத்தில் உருவாயிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு நெட்டிசன் தன்னுடைய கருத்தை தெரிவிச்சிருந்தாரு. அந்த கருத்தை வழிமொழிகிற விதமா இயக்குனர் pa.ranjith அவர்கள் அவருடைய ட்வீட்டை ரீட்வீட் பண்ணியிருந்தாரு. இது மூலமா நம்ம புரிஞ்சுக்கலாம், இயக்குனர் pa.ranjith அவர்கள் kaala படத்தின் மூலமா தனக்கு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்கிறத முழுமையா நம்புறாரு அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு pa.ranjith அவர்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு அப்படின்னா அதுக்கு அவருடைய திறமை ஒரு காரணம். அதே சமயத்துல rajinikanth அப்படிங்கிற ஒரு மனுஷனை வச்சு ஒரு படம் இயக்கினது மூலமா இப்பேற்பட்ட அங்கீகாரம் அவருக்கு கிடைச்சிருக்கு. அதனால இந்த ஒரு அங்கீகாரத்துக்கு rajinikanth அவர்களும் ஒரு முக்கியமான காரணமா அமைஞ்சிருக்காரு. நிறைய பேர் சொன்னாங்க, kaala படத்தை இயக்கினதுக்கு அப்புறம் pa.ranjith அவர்களுக்கு வந்து வேற எந்த ஒரு வாய்ப்பும் வராது, அவருக்கான அங்கீகாரம்லாம் எதுவும் கிடைக்காது அப்படின்னு சொல்லி kaala படத்தை வந்து வெறுக்கணும் அப்படின்னு வந்து ஒரு திட்டத்தோட பண்றாங்க பார்த்தீங்களா சில பேர், அவங்களாம் சொன்னாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு சரியான பதிலடியா இந்த சந்திப்பு அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதே கிடையாது. இயக்குனர் pa.ranjith அவர்கள் பத்தின உங்களுடைய கருத்து என்னங்கிறத கீழே கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஒரு லைக் போடுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதே மாதிரி அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க தமிழ் பிழையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் வர பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.